கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். தைரியமா இருங்க, போல்டா இருங்க. உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆண்டவரே, நீர் இந்த வாக்குத்தத்தத்தின்படி எங்களை ஆசீர்வதிப்பீராக இந்த மாதத்திலேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் எங்களை ஆசீர்வதிங்க. இந்த மாதத்தில் நீங்க எங்களை வழி நடத்துங்க. உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் எங்களோடு கூட நீர் பேசுகிறீர். நாங்கள் எடுக்கிற பிரயாசம், நாங்கள் எடுக்கிற முயற்சிகள், நம்ம எடுக்கிற எல்லா காரியத்திலும், எல்லா செயல்களிலும், எல்லா கிரியைகளிலும் கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். அதற்கு ஆண்டவர் பலனை கொடுப்பார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி இருக்கிறபடி இந்த மாதத்திலே ஆண்டவர் அப்படி நம்மளை நடத்துவார். அப்படி நம்மளை கொண்டு செல்லுகிற தேவனாய், நமக்கு முன்னின்று நடத்துகிற தேவனாய் ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். ஒரு அஷகபலரமா கடந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவர் நடத்தி வந்ததுக்காக ஆண்டவரை நன்றி சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவரே, எத்தனை தேவைகள் இருந்ததப்பா, எத்தனை பலவீனங்கள் இருந்ததப்பா, எத்தனை சூழ்நிலைகள் இருந்ததப்பா, எல்லாவற்றிலும் இருந்து எங்களை ரட்சித்தீர், எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல எங்களை பாதுகாத்தீர். பல காரியங்களை எங்களுக்கு அறிவித்தீர், பல திட்டங்களை எங்களுக்கு அறிவித்திருக்கிறீர், பல செயல்களை நாங்கள் செய்வதற்கு எங்களை பலப்படுத்தினீர், எங்களை கர்த்தருக்குள் வளர அந்த உணர்வை கொடுத்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த கிரியைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த நன்மைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாதத்திலும் ஆண்டவர் எங்களை உம் உங்க கிரியைகளுக்கு தக்கதாய் கர்த்தர் உங்களுக்கு பலனளிக்க செய்கிறதுக்காக ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எங்க மத்தியிலே நீர் அசைவாடுகிறதுக்காக நன்றி. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் ஆண்டவர் இந்த மாதத்தில் பலன் கொடுக்க போகிறதுக்காக நன்றி. இந்த மாதத்தில் எத்தனை தேவைகள் நமக்கு இருந்தாலும், இந்த மாதத்தில் எத்தனை காரியங்கள் நமக்கு இருந்தாலும் ஆண்டவர் எங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பலமுள்ள கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நம்மளை கூட்டி சேர்த்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் இந்த மாதத்திலும் நம்மளை அற்புதமாய் நடத்துவார். இந்த நம்ம சபையை ஆரம்பித்து இதோடு நமக்கு ஏழாவது மாதத்திலே நாம் அடியெடுத்து வைக்கிறோம். ஆமென். ஆறு மாதங்கள் நமக்கு முடிந்து விட்டது. ஆறு மாதம் ஆண்டவர் இந்த சபையில இருந்து நம்மளை கடந்து வருவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஏழாவது மாதத்திலே இப்போ நம்ம அடியெடுத்து வைப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த ஏழாவது மாத சபையிலே எங்களை அடியெடுத்து வைத்திருக்கிறீர். இது அஞ்சாவது மாதம்தான் நமக்கு, இது ஏழாவது மாதமாக இருக்குது சபை ஆரம்பிக்கப்பட்டு. இந்த ஏழாவது மாதத்திலே ஆண்டவர் எங்களை இந்த சபையிலே கொண்டு வந்திருக்கிறீர். பரிபூரணமாய் நீர் நடத்துவீர். நிச்சயமாய் ஆண்டவரே, இந்த சபையை குறித்ததான திட்டமும் செயல்களும் கர்த்தர் நீதியின் சூரியத்தின் வெளிச்சத்தை போல இந்த இடத்துல பிரகாசிக்க செய்ய போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாங்கள் கடந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தின்படி என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த மாதத்திலே நான் பலன் அடைவதற்கு நீர் எங்களோடு கூட பேசுங்க, எங்களோடு கூட இடைப்படுங்க. இந்த மாதத்தில் எங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். இந்த மாதத்திலே எங்களுக்கு அற்புதம் வேண்டும். இந்த மாதத்தில் எங்களுக்கு ஒரு அதிசயம் ச கர்த்தர் செய்யும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தை மூலியமாய் நீர் பேசுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம் கரங்களில் இருக்கிற வேதாகமத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆமேன். ரெண்டு நாளாம நாளாகமத்தின் புஸ்தகமும் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை எடுப்போம். ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எடுத்தவங்க அந்த வாக்குத்தத்த வசனத்தை வாசியுங்கள்.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு என்றான்.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். ஆண்டவர் நாம் செய்கிற கிரியைகளுக்கு இந்த மாதத்திலே ஆண்டவர் பதில் கொடுப்பார்.
ஆமென்.
ஆறு மாதங்கள் இந்த சபையில நம்ம நடந்து வந்திருக்கிறோம். ஆமென். ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்பது நமக்கு தெரியும். இந்த ஆறு மாதங்கள் ஆண்டவர் எந்த விதத்திலே நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்னு அற்புதமாய் இந்த ஆறு மாதத்தை நடத்தி கொண்டு இந்த சபையினுடைய ஊழியத்தையும் நம்மளையும் ஆண்டவர் கொண்டு வருகிறார் என்றால், ஆமென், நம்மளுடைய கிரியைகளுக்கு நிச்சயமா என்ன செய்வார் ஆண்டவர்? பதில் கொடுப்பார். நம்மளுடைய கிரியைகளுக்கு என்ன செய்வார்? பலன் கொடுப்பார். இந்த ஏழாவது மாதத்துல நம்ம அடியை எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஆறு மாத காலம் இந்த சபையில ஆண்டவர் எப்படி இந்த ஊழியத்தை நம்ம செய்ய வேண்டும் சொல்லி ஒரு அவுட்லைன் மாதிரி ஆண்டவர் நமக்கு இந்த ஊழியத்தை நடத்தி கொடுத்தார்.
நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் என்னோடு கூட பேசின காரியம் அடுத்த ஆறு மாதம் ஆண்டவருடைய நடத்துதலாக இருக்கும். ஆமென். அடுத்த ஆறு மாதம் ஆண்டவருடைய செய்கையாக இருக்கும். அடுத்த ஆறு மாதம் கர்த்தரோடு கூட நடக்கிற பரிசுத்த ஆவியானவனால் ஊற்றப்பட்டு நடக்கிற ஒரு அனுபவம் இருக்கும். ஆண்டவர் அப்படி வருகிற மாதத்தையும் இந்த வருடத்தை கடந்து போக ஆண்டவர் உதவி செய்வார். இதிலே பதினைந்தாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது ஆசா என்கிற ஒரு ராஜாவுக்கு ஒரு தீர்க்கதரிசியின் மூலியமாய் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அந்த தீர்க்கதரிசி ஆசாவினிடத்துல வந்து சொல்லும்போது அவன் சில காரியங்களை இந்த அதிகாரத்துல சொல்லுறான். ஏழாவது வசனத்துல அவன் சொல்லி முடிக்கும்போது, நீங்கள் உங்கள் கிரியை நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். ஆமென். ஃப்ளெக்சிபிளா அன்ஃப்ளெக்சிபிளா நெகிழ விடாமல்னா அன்ஃப்ளெக்சிபிளா இருக்காதபடி திடன் கொள்ளுங்கள். ஆமென். ஒரு போல்டா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்றாங்க. நீ போல்டா இருக்கும்போது, நாம் போல்டா இருக்கும்போது நாம் செய்கிற கிரியைகளுக்கு பலன் உண்டு சொல்லி தீர்க்கதரிசி ஆசாவின் ராஜாவின் இடத்துல இந்த வார்த்தையை சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த ஆசா என்கிற இந்த ராஜா எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால், கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்கிற ராஜா. இவர் யாரு என்றால், சாலமோனினுடைய குமாரனுடைய பெயர் என்ன? ரெகொபெயாம். அந்த ரெகொபெயாமுடைய ஐ மீன் பேரனாக சொல்லப்படுகிறவர் தான் இந்த ஆசா என்கிற இந்த ராஜா. ரெகொபெயாம் கர்த்தருடைய பார்வைக்கு சரியானதை அவன் செய்யலை. சாலமோன் நடந்ததை போல அவனுடைய மகன் நடக்கலை. ஆனா ஆசா ராஜா சற்று வித்தியாசமாய் நடக்கிறார். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையான காரியத்தை அவர் நடப்பிக்கிறார். ஒரு அந்த அதிகாரம் முழுவதும் நம்ம வாசிக்கும் போதும், அதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் வாசிக்கும் போதும் இந்த ஆசாப்பினுடைய ராஜாவினுடைய வரலாறு அதில் காணப்படுகிறது. இதன் ஆசாப்பு என்றால் பரிகாரி என்று பொருள்படும். அதனால தான் இந்த ஆசா தன் பேருக்கு அர்த்தம் கொண்ட மாதிரியே ஆண்டவர் பரிகாரியா தேடுகிறான். இவனுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் யுத்த புருஷர்கள் இருந்தாங்க. பராக்கிரமசாலிகள் இவன் கூட இருந்தாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். இன்னைக்கு கர்த்தர் இந்த சபைக்கு ஒரு நாலு பேரை கொடுத்திருந்தாலும் நாலு பேர் இந்த சபையில ஆண்டவர்னால நடத்தப்படுகிறவர்களா இருக்கிறாங்க. ஒரு நாலு பேர் நல்ல பலன் கொண்டவர்களாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுபோல ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பராக்கிரமசாலிகள் இந்த ஆசாவின் இடத்துல இருந்தாங்க. இந்த ஆசா ராஜா விக்கிரக ஆராதனை, விக்கிரக தோப்புகள் இவை எல்லாவற்றையும் இந்த ஆசாப்பு ராஜா இந்த தேசத்தை விற்று அகற்றி போட்டான்.
ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அதிகாரத்துல, தன் தாய் அவ என்ன செய்கிறாள் என்றால் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரர், அந்த தாயையும் கூட ராஜ்யபாரத்திலிருந்து நீக்கி போட்டான். அப்படி ஆண்டவர் மேல வைராக்கியம் உள்ள ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்படுகிறது, உங்கள் கைகளை நீங்களும் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டுன்னு சொல்லி. ஏன் ஒரு தீர்க்க தரிசி வந்து இப்படி நன்மை செய்கிற இந்த ஆசாவினுடைய இந்த ராஜாவினுடைய வாழ்க்கையில இதை சொல்ல வேண்டும் என்றால், ஆசா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பராக்கிரமசாலிகளை வைத்தாலும் அவனுக்கு எதிராக பத்து லட்சம் புருஷர்கள், எத்தியோப்பியர்கள் பத்து லட்சம் பேர் அவனுக்கு விரோதமாய் முற்றுகை போட்டு பட்டணத்தை கெட்டுவதற்காக சுற்றி வந்துட்டாங்க. இவன் கையில் இருக்கிறது வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஆளு தான். ஆனால் எதிரி எத்தனை பேர் இருக்கிறான்? பத்து லட்சம் பேர் எதிரி இருக்கிறான். அந்த மாதிரி சமயத்திலும் இந்த ஆசா என்ன செய்கிறான்? கர்த்தரை நோக்கி அவன் மன்றாடுகிறவனா இருக்கிறான். ஆண்டவரை நோக்கி ஜனங்களை கூட்டி ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவனா இருக்கிறான். சில நேரத்தில் நம்ம கையில் இரநூறுபா தான் இருக்கும். ஆனால் நம்ம செலவு எவ்வளோ இருக்கும்? ஆயிரம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மளை விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை இக்கட்டிலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். இக்கட்டிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்கிறவராக இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலையில கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை நமக்காய் செய்ய வல்லமை உடையவராக இருக்கிறார். இப்ப இந்த ஆசா ராஜா அந்த எத்தியோப்பியரை எதிர்த்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவர்களுக்கு இறங்கி எத்தியோப்பியரை மேற்கொள்ள உதவி செய்கிறார். அவங்க கொள்ளையிட்டு பொருட்களை எருசலேமுக்கு கொண்டு வராங்க. இதுதான் இதனுடைய வரலாறு. இப்படி கொண்டு வரும்போது கர்த்தருடைய தேவ ஆவி ஒரு தீர்க்கதரிசியின் மேல ஊற்றப்பட்டு அந்த தீர்க்கதரிசி இவர்களுக்கு சில காரியத்தை சொல்லுகிறான். அதுல இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அவன் நான் வாசிக்கிறேன், அவர்கள் உங்களோடு இருப்பார்கள், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார்னு சொல்லி ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் அங்க வெளிப்படுது. நீங்க கர்த்தரை தேடுனா அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், நீங்க அவரை விட்டா அவர் உங்களை விட்டுருவான்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டு வரும்போது, அதனால இப்போ அந்த வசனத்தை வாசிக்கும் போது நீங்களோ உங்க கைகளை என்ன பண்ணுங்க, நெகிழ விடாமல் வழுகி போகாமல், உங்க காரியங்களை உங்க செயல்களை வழுகி போகாமல் திடன் கொள்ளுங்கள். போல்டா இருங்க, தைரியமா இருங்க.
ஆமென். கர்த்தர் உங்க கிரியைகளுக்கு பலனை நிச்சயமாய் அளிப்பார் என்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. மத்தேயுல ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய பலன் அந்த அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதாவாய் இருக்கிறார். அந்தரங்கத்திலே தனிமையிலே கர்த்தரோடு நாம் இருப்போமானால், ஆண்டவரோடு கூட நாம் செலவு செய்கிறவர்களாய், ஆண்டவரோடு கூட வசிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்களாய் நம்ம இருப்போமானா அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் என்ன செய்வார்? வெளிப்படுவார். இந்த கேரட்டு எப்படி வளரும்? பூமிக்குள்ளேயே வளரும் கேரக்டர் கேரக்டர் அப்போ அது எப்படி வளரும்போது உள்ளே இருக்கும், அதோடைய செடிகள் தான் வெளியே விடும். ஆனால் கிரியை எங்கே இருக்குது? பூமியின் உள்ளே இருக்கிறது. அது வளர்ந்து வளர்ந்து வரும்போது அந்த செடியோடு அது அந்த மண்ணோடு அதை பிடுங்கி எடுக்கும்போது அதோடைய வளர்ச்சி தெரியும். அப்போ அது வளருகிற இடம் தெரியாது. மலைப்பாம்பு குட்டியை பார்த்துருக்கிறீங்களா? மலைப்பாம்பு குட்டியை நம்ம பார்க்க முடியாது. அது வளர்கிற இடம் நமக்கு தெரியாது. ஆனால் அது ஒரு நாள் வெளியே வரும். எவ்வளோ பெருசாக வரும், பெரிய சர்ப்பமும் பெரிய பாம்பாக அது வரும், மலைப்பாம்பு. அதுபோல் நம்மளுடைய வளர்ச்சி ஒரு குறுகின இடத்துல இருந்தாலும் ஒரு சின்ன இடத்துல இருந்தாலும் நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நாம் ஆராதிக்கும் போது, கைகளை உயர்த்தி அந்த ரங்கத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் நேரத்தை செலவிடும் பொழுது நம் கிரியைகளுக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கிறவராக இருப்பார். தாவீதினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், எவ்வளோ கிரியைகளை அவன் வெளியே தெரியாத செய்கிற கிரியைகள் அநேகமாக இருக்கு. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு வெளியரங்கமாய் ராஜாவாய் அவனுக்கு பலன் கொடுக்கிறார். நம்மளுடைய கிரியைகளை ஒன்று ஒன்று ஆண்டவர் அப்படி தான் கொடுக்கிறார். இந்த ஊழியத்தை கொடுத்த ஆண்டவர் நம்மளுடைய கிரியையை இந்த ஊழியத்தில் பார்ப்பார். நம்மளுடைய கிரியை என்ன இருக்குது இந்த ஊழியத்தில்? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் நான் கரெக்டாக செய்கிறேன்னா, என் டிபார்ட்மெண்ட்டில் க்ரியேட்டிவாக நான் என்ன பண்ணணும், என் டிபார்ட்மெண்ட்டில் இந்த சபையில் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் நான் க்ரியேட்டிவாக என்ன செய்யணும், அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பதனால நீங்கள் ஆண்டவரோடு நேரத்தை செலவழிக்கும் போது ஆண்டவர் இந்த டிபார்ட்மெண்ட் குறித்ததான வளர்ச்சியை, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான ஊழியத்தை குறித்ததான வளர்ச்சியை ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். இந்த தரிசனம் நிறைவேறும். ஆண்டவர் அப்படி செய்வார். இதுக்கான கிரியைகளுக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார். அநேக கிரியைகள் நமக்கு உண்டு. மீன் பொல்லாத கிரியையை வினை விதைத்தவன் வினை அறுப்பானா? ஆமீன். வசனம் நமக்கு சொல்லியிருக்கிறது, நீ எதை விதைக்கிறியோ அதை தான் அறுப்பான்னு சொல்லி. உன் குடும்பத்தில் நீ நல்லது விதைக்கும் போது நம்ம நல்லது அறுப்போம்.
குடும்பத்தில் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது கர்த்தருடைய கிரியை அதில் செயல்படாது. நம்மளால் ஜெபிக்க முடியும், நம்மளால் நடத்த முடியும். என் மேலே இருக்கிற அபிஷேகம், நம்ம மேலே இருக்கிற அபிஷேகம் நம்மளை வழி நடத்தும். ஆனால் கிரியை இருக்காது. நம்மளால பிரசன்னத்தை உணர முடியும், ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நிற்க முடியும். ஆனால் என்ன இருக்காதுன்னா கிரியை இருக்காது. அப்போது அந்த கிரியை நமக்குள்ளே இருக்கணும்னா ஆண்டவருடைய வைராக்கியமான அந்த திடன் கொள்ளுதல் நமக்குள்ளே இருக்கணும். பவுல் ஆமென் தைரியமாய் நின்று அவர்களுக்குள்ளே திடன் கொண்டு ஆண்டவரை பற்றி சொல்லுகிறான் ஒரு இடத்துல பவுல். அதுபோல் அந்த தைரியம், அந்த திடன் கொள்ளுதல் நமக்குள்ளே இருக்கும்போது கிரியைகளுக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறவராக இருப்பார். நம்ம நிறைய நேரத்தில் நினைக்கிறோம், நம்ம ஜெபிக்கிறதுக்கு ஆன்சர் கிடைக்கலையே, நம்மளும் பல காரியத்துக்காக இங்கே ஜெபிக்கிறோம், ஆனால் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மே மாதத்துல நம்ம விபிஎஸ் காரியத்தை நடத்த போகிறோம். அந்த விபிஎஸ் காரியம், இந்த சிறுவர் ஊழியத்துக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஒரு உலகத்தில் இருக்கிறவனே பலனை தேடுறான், அவன் செய்கிற வேலைக்கு பலனை தேடுறான், அவன் செய்கிற காரியத்துக்கு பலனை தேடுறான். கர்த்தரை அறிந்து அவரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நம்ம, அவர் சமூகத்தில் ஜெபிக்கிற நம்ம, நிச்சயமாய் அதற்கான கிரியையை ஆண்டவர் நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையிலே செய்வார் என்பதில் எந்தவித சந்தேகமுமே அதில் கிடையாது. அதில் சந்தேகமே பட வேண்டாம். நம்ம கிரியை ஆமென் அப்படிப்பட்டதாக இருக்க வேணும். ஆண்டவருக்காய் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற கிரியை உங்களுக்குள்ள நீங்கள் நடப்பிப்பீர்கள் நடப்பிப்பீர்கள் என்றால் அதற்கான பலனை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுப்பார், உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த ஆசாப்பு ராஜா எட்டாவது வசனத்தை வாசிப்போம். அவன் கிரியைக்கு பலன் உண்டு என்று சொல்லப்பட்டதுனால அவன் என்ன செய்கிறான் என்றால், முதலாவது எட்டாவது வசனம்,
ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசியாகிய ஓதேதின் தீர்க்க தரிசனத்தையும்
ஆசா இந்த வார்த்தைகளையும் இந்த தீர்க்க தரிசனத்தை கேட்டபோது முதல்ல அவன் என்ன செய்கிறான், இந்த கிரியைகளுக்கு பலன் உண்டுன்னு சொன்ன உடனே அவன் முதல் காரியம் திடன் கொள்ளுகிறான்.
அவன் திடன்கொண்டு.
அப்பனா என்ன அர்த்தம்? நீங்க போல்டா இருங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க உடைஞ்சு போயிடாதீங்க, நீங்க மற்ற காரியத்தை கண்டு பயந்துடாதீங்க, எதிர்கால கலக்கத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. அதை பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். இங்கிருந்து பார்க்கும்போது நம்மளுடைய தரிசனம் பெருசுனா இங்கிருந்து நம்ம பார்க்கிற தொலை தொலைநோர்வு நோக்கு எப்படி இருக்கும் என்றால் ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் இருக்கும்.
ஒன்றுமே புரியாத மாதிரி தான் இருக்கும். ஒன்றுமே அங்கே அதில் தண்ணி இல்லை, ஐ மீன் அதில் ஒரு நல்ல செழிப்பான நிலம் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஊழிய பிரயாணத்தையும் கர்த்தருக்குள்ளே நீங்கள் நடக்கிறதையும் தொடர்ந்து நடந்து போவீங்க போவீங்களானால் கிட்ட போகும்போது தான் தெரியும் அங்கே தண்ணி இருக்கிறது. கிட்ட போகும்போது தான் தெரியும் அங்கே ஒரு பெரிய வயல்வெளி இருக்கிற, பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னு. அதனால் நீங்கள் ஒருபோதும் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம். அது வெறுமையாக இருக்கிற மாதிரியே தான் தெரியும். எதிர்காலத்தை உங்களுக்கு காண்பித்துட்டாங்கன்னா உங்களை கையில் பிடிக்க முடியாது. எதிர்காலம் எனக்கு இப்படி இருக்க போதுன்னு தெரிஞ்சால் நம்ம ஒழுங்காக இருப்போமா? இன்னைக்கு நீ ஒழுங்காக இருக்க மாட்டோம். நான் தான் அப்படி வரப்போகிறேனே, அப்புறம் எதுக்கு நான் ஜெபிக்கணும்? என்னதான் கர்த்தர் உயர்த்த போகிறாரு, என்னதான் ஆண்டவர் என்னை கொண்டு பல ஜனங்களுக்கு பயன்படுத்த போகிறாரு, நான் தேசத்துக்கு தீர்க்கதரிசியாக மாற போகிறேனே, நான் எதுக்கு ஜெபிக்கணும்? நான் எதுக்கு கர்த்தரை தேடணும்? அதான் கர்த்தர் செய்கிறாருன்னு. இன்னைக்கு உபதேசங்கள் கவனமாக இருக்கணும். இப்படி இருக்கு எப்படின்னா, கர்த்தர் உன்னை கொண்டு நிறைவேற்றினதை உன்னை கொண்டு செய்வார், நீ எதுவும் செய்ய வேண்டாமா? நீ எதுவும் செய்ய வேண்டாமா? உன்னை கொண்டு செய்கிறத ஆண்டவர் உன்னை கொண்டு செய்வார். நீ என்ன செய்யணும்? நீ ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். நீங்கள் என்ன செய்யணும்? வேதத்தை வாசிக்கிறவர்களாக, கர்த்தரோடு கூட இருக்கிறவர்களாக இருக்கும்போது தான் ஆண்டவர் அந்த நிறைவேற்றுதலை கொடுப்பார். ஆண்டவர் சொல்லிட்டாரு எனக்கு செஞ்சிருவாரு அப்படின்ட்டு உக்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் நமக்காய் செய்கிற காரியம், நாம் தேவனுக்குரியவர்கள், நாம் கர்த்தருக்குரியவர்கள். அந்த காரியம் நமக்குள்ள வெளிப்பட்டு இருக்க வேண்டும். ரெண்டாவது அவர் என்ன செய்கிறார் என்றால், அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்ரோமின் மலை தேசத்தில் நான் பிடித்த பட்டணங்களிலிருந்து அகற்றுறார். நமக்குள்ள அகற்ற வேண்டிய காரியத்தை நம்ம அகற்றிக்கிட்டே இருக்கணும். வீடை பெரு எவ்வளோதான் பெருக்கினாலும் வீட்டில் முடி வந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளோதான் பெருக்கினாலும் தூசி வந்துக்கிட்டே இருக்கு. வீட்டை எவ்வளோதான் மாப்பு போட்டு க்ளீன் பண்ணாலும் அழுக்காக்கிட்டே இருக்கு. என்னதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஒட்டரை வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அகற்ற வேண்டிய காரியத்தை நம்ம என்ன செய்யணும்? அகற்றிக்கொண்டே இருக்கணும். ஒரு மாதம் கழிச்சு அகற்றிக்கலாம், அதுதான் வந்துக்கிட்டே இருக்குன்னு விட்டுருவோமா? இல்லை, பெருக்க வேண்டியதை நம்ம பெருக்கி தான் ஆகிறோம். அந்த இடத்துல சாப்பாடு சிந்தப்பட்டிருக்கு, நம்ம பெருக்கிறோம். அடுத்த வேளையும் நம்ம அங்கே தான் சாப்பிட போகிறோம். அதான் சிந்திருக்கு, அடுத்த வேளையும் நான் அங்கே தானே சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம பெருக்காமல் அதில் நடந்து போவோமா? போக மாட்டோம். அகற்ற வேண்டிய காரியத்தை அகற்றணும். மொத்தமாக நம்மளால் அகற்ற முடியாது. சில பேரை நினைப்போம், மொத்தமாக நான் பாவத்தை அகற்றிட்டேன், இனிமேல் நான் மேற்கொண்டுற முடியும். ஒவ்வொரு நாளும் நீ அகற்றி கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் வீடை பெருக்கிற மாதிரி, ஒவ்வொரு நாளும் சபையை சுத்தமாக்குற மாதிரி, துடைக்கிற மாதிரி, ஒவ்வொரு நாளும் அகற்ற வேண்டிய அருவருப்புகளை, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம அகற்றி கொண்டே இருக்கணும். இன்னைக்கு நான் கோவப்பட்டுட்டேன், நாளைக்கு நான் கோவப்பட மாட்டேன், என்ன நிச்சயம் இருக்கு? மனைவி வந்து ஏதாவது பேசுனா உடனே கோவம் வந்துடும், தெரியல.
இன்னைக்கு நான் இதை பண்ணிட்டேன், நாளைக்கு நான் அதை பண்ண மாட்டேன், என்ன நிச்சயம் இருக்கு? அகற்ற வேண்டிய காரியங்களை அகற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம் அவன் அங்கே என்ன செய்யறான்னா, கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருந்து கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பிக்கிறான். அப்போ ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படணும். நீங்க இந்த மூன்று காரியத்தை அவன் செய்யும் போது கர்த்தர் இந்த ஆசா ராஜாவோடு கூட கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். இப்படி நம்ம திடன் கொண்டு ஐ மீன் அகற்ற வேண்டிய காரியத்தை அகற்றி நம்மளை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டே இருப்போமானால் ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பார். இந்த ஆசாப்பு ராஜாவோடு கூட கர்த்தர் இருந்ததுனால ஆமேன் அவனுடைய கிரியைகளுக்கு பலன் என்ன தெரியுமா? அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
அவன் அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும்
ஒன்பதாவது வசனம். ம் ஆ யூத பென்யமீன் ஜனங்களையும்
அவர்களோடே கூட எப்பிராயீமிலும்
அவர்களோடு கூட எப்பிராயீமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து
மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து அவர்களோடு சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான்.
அவர்களோடு சஞ்சரித்து வந்தவர்களையும் கட்டினான். இப்ப வாசிப்பாத,
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவ இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள்.
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்துல சேருகிறார்கள். எந்தெந்த ஊர்ல இருந்து பாருங்க, பென்யமீன் ஜனங்கள், எப்ராயிம், மனாசே, சிமியோன், இது எல்லாம் யாரு?
எப்ராயிம், சிமியோன்.
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு ட்ரைப்ஸ், ஒரு கோத்திரம். இந்த கோத்திரம் என்ன செய்கிறது? ஒவ்வொரு கோத்திரத்துல எத்தனை லட்சம் ஜனங்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இத்தனை லட்சம் ஜனங்கள். பென்யமீன் கோத்திரம், எப்ராயிம் கோத்திரம், மனாசே கோத்திரம், சிமியோன் கோத்திரத்திலிருந்து அவனோடு கூட சஞ்சரித்தவங்க எல்லாம் அவன் கூட்டினான். இப்படிப்பட்ட ஜனங்கள் இந்த சவுத்து மெட்ராஸ், இந்த சவுத்து சென்னைக்காக நம்ம ஜெபிக்கிறோம். இந்த சவுத்து சென்னை எனக்கு தாரும்னு சொல்லி. அப்போ இங்கே இருக்கிற பகுதிகளில் இருக்கிற எல்லா ஜனங்களையும், எல்லா ஊர்களில் இருக்கிற ஜனங்களையும் ஆண்டவர் ஆமென் நமக்குள்ள இருக்கிற திடன் கொண்டு நமக்குள்ள அகற்ற வேண்டிய காரியத்தை அகற்றிவிட்டு நாம் புதுப்பிக்கப்படுவோமானால் கர்த்தர் நம் கிரியைகளுக்கு தக்கதாய் பலனை கொடுப்பார். என்ன செய்கிறார் என்றால், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் இந்த ஆசா ராஜாவோடு இருந்தது போல நம்மளோடு கூட ஆண்டவர் இருப்பார். ஆமென். அப்படி நம்மளோடு கூட ஆண்டவர் இருக்கிறதுனால இஸ்ரவேலில் இருந்து திரளான ஜனங்கள் அவனோடு கூட சேர்ந்தார்கள். நம்ம கூட ஜனங்கள் சேருவார்கள். திரளான ஜனங்கள் இயேசுவின் இடத்துல, அந்த திரளான ஜனங்கள் இயேசுவின் இடத்துல சேருகிறார்கள்.
ஏன்? இயேசுவினிடத்துல அற்புதம் இருக்கு, இயேசுவினிடத்துல அதிசயம் இருக்கு, அவர் என்னை பரலோகத்துக்கு கொண்டு செல்கிறார், என் பாவத்தை மன்னிக்கிறார் சொல்லி இந்த இடத்திலும் இயேசு இருக்கிறதுனால கர்த்தராகிய தேவன் நம்மளோடு இருப்பாரானால், நம்மளோடு இருக்கிறார் என்றால் நம் கிரியைகளுக்கு பலனாய் ஆண்டவர் எல்லா ஜனத்தையும் கூட்டி சேர்ப்பார். இன்றைக்கு நிறைய பேர் நம்ம சபையை கேட்குறாங்க, உங்க சபை எங்க இருக்குன்னு. அப்ப என்ன ஆகுது? கிரியை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. எப்படி இந்த கிரியை வெளிப்படுகிறது? இது யார் கேட்கிறா? கர்த்தர் நமக்கு கிரியைகளுக்கு பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம இங்கே ஜெபிக்க ஜெபிக்க அந்த கிரியைகளுக்கு தக்கதாய் உங்க சபை எங்க இருக்கு, எங்களுக்கு காட்டுங்க, எங்களுக்கு சொல்லுங்கன்னு நம்ம ஊழியத்தை இங்க செய்ய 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 ஜனங்கள், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால இந்த ஜனங்கள் எல்லாம், திரளான ஜனங்கள் எல்லாம் அவர் கூட்டி சேர்ப்பார் இந்த பகுதியில். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த சபைக்கும் நமக்கும் கொடுப்பார். இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வளர்ச்சியை ஆண்டவர் நிச்சயமாய் கொடுப்பார். நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சியில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நான் நல்லா விசுவாசிக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் கர்த்தர் அதிகமான பலனை கொடுப்பார். உங்கள் கைகளை நெகிழ விட்டுறாதீங்க, திடமா இருங்க. அகற்ற வேண்டிய காரியத்தை அகற்றுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை புதுப்பித்து கொண்டே இருங்க. திரளான ஜனங்கள், ஆமேன், பென்யமீன் கோத்திரத்தான், மனாசே கோத்திரத்தான், சிமியோன் கோத்திரத்தான், அந்த கோத்திரத்தான், இந்த கோத்திரத்தான், இப்போ சொல்லப்படுற பல கேஸ்ட், பல கட்சிகள், பல பிரிவினைகள், இவங்க எல்லாம் திரளாய் ஒரு இடத்துல ஆசாப்பின் ராஜாவினிடத்துல தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால் நம்மளோடு கூட கர்த்தர் அதே போல இருப்பார். இங்க இருக்கிற திரளான ஜனங்களை கூட்டி சேர்ப்பார். நாம் எல்லாம் ஒன்று கூடி ஆண்டவரை ஆராதித்து தொழுது கொள்வோம். ஆண்டவர் ஆசாப் ராஜாவை ஆசீர்வதித்தார். ஆனால் முடிவில் அவன் வியாதிப்பட்டவனா இருக்கிறான். அவன் கால் வியாதிப்பட்டதா இருக்கு. இவ்வளோ பெரிய காரியத்தை செய்த ஆசா கடைசி நாட்களிலே கர்த்தரை தேடலை. பத்து லட்சம் பேர் அவனுக்கு எதிராக வந்தபோது ஆண்டவரை தேடினவன் ஒரு சின்ன கூட்டம் அவனை எதிர்க்க வருகிறது. ஒன்றும் இல்லை, பாஷான்னு சொல்லி ஒரு ராஜா அவனுக்கு முன்பாக ஒரு சின்ன படையை தான் திரட்டுறான். பத்து லட்சம் பேரை மேற்கொண்டவனா மேற்கொண்டவன் ஒரு சின்ன கூட்டத்தை திரட்ட முடியாதா? ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? வே கர்த்தரை தேடாம சீரிய ராஜாவை கிட்ட போய் உதவி கேட்டு, மனுஷங்கிட்ட போய் உதவி கேட்டு மனுஷன் அவனை திரட்டி விட்டான். இது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததா இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, ஜனங்க சொல்றாங்க, நம்ம இப்படி செய்யக்கூடாதுன்னு ராஜா கிட்ட சொன்னா ராஜா கோவப்பட்டு அந்த ஜனங்களை கடிந்து கொள்றாரு. ஜனங்களுக்கும் அவனை பிடிக்கல.
ஜனங்களால் நேசிக்கப்பட்ட ராஜா ஜனங்களால் பிடிக்கப்படாதவனா மாறிட்டான். அவன் இருதயம் கடினப்பட்டுருச்சு. கடைசி அவன் வியாதிப்படுறான். இப்போ வியாதியில் ஆண்டவரை தேடலை, எனக்கு நல்ல டாக்டர் இருக்கிறாங்களா சொல்லி பரிகாரியை தேடுறான். அவன் பேருக்கு அர்த்தம் என்ன சொன்ன? பரிகாரி. அவன் அதுக்கு அதே ஏற்ற மாதிரியே பரிகாரியை தேடினா ஆண்டவர் அவனோடு இல்லை. அவன் மரித்து போனான், அவன் அடக்கம் செய்யப்பட்டான், அவ்வளோதான். ஆனால் ஆசாப்பினுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் உடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. இந்த ஆசாப்பினுடைய ஆசீர்வாதத்திலிருந்து ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான். நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாதீங்க, திடன் கொள்ளுங்க, தைரியமாக இருங்க, போல்டாக இருங்க. ஆமீன். உங்கள் கிரியைகளுக்கு ஆண்டவர் பலன் நிச்சயமாய் கொடுப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர்.